வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றி நம்ம ஆடியன்ஸ்க்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் சார்.
என்னுடைய நேம் வந்து வெங்கடேஷ். நான் வந்து Innovative HR and Training Services Private லிமிடெட்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். அந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஸ்டூடெண்ட்ஸுக்கு எம்பவர் பண்ணுறதுக்காக காலேஜஸில் வந்து பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்னு ஒன்று எடுத்துகிட்ருக்கோம். ஃபைனல் இயர் முடிக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கார்ப்பரேட்டுக்கு போகணும்னு ஆசை இருக்கும். பட் ஆனால் எந்த மாதிரி அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு தெரியாது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட் இயர்லேருந்தே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு first year, second year, third year, fourth இயரில் ஒரு பேசிக் கரிக்குலம் அப்பார்ட் ஃப்ரம் அவங்களோட அகாடமிக்ஸ் இல்லாமல் நாங்கள் அவங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் டிசைன் பண்ணி காலேஜோட ஒத்துழைப்போடு நாங்கள் அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கோம். இதில் ஆரம்பிக்கப்பட்டது தான் எங்களோட நிறுவனம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் கார்ப்பரேட் ரோலில் போய் நல்லா தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கணுன்னா கூட பேச்சு திறமை தான் வேணும். ஆக்சுவலாக கார்ப்பரேட் உலகமாக இருக்கலாம், எந்த உலகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிற ஆண்டர்பனருக்கும் வந்து நல்லா பேசினாங்கன்னா தான் ஃபஸ்ட்டு எடுபடும். அப்படிங்கிறனால அதனுடைய தேவைகளை அறிஞ்சு இப்போ ரீசெண்டாக இனோவேட்டிவில் பப்ளிக் ஸ்பீக்கிங்க்கு வந்து ஒரு 2 months course ஒன்று டிசைன் பண்ணியிருக்கோங்க.
ஓகே, என்னோட கேள்வி அதுதான் சார். பப்ளிக் ஸ்பீக்கிங் அப்படின்னு வரும்போது கார்ப்பரேட் ஆரம்பித்து பாலிட்டிக்ஸ் வரைக்குமே ஸ்பீச் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்க்கு ஒரு கோர்ஸாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி 2 மந்த்ஸுக்கு கொண்டு வரும்போது அதில் என்னெல்லாம் ப்ராசஸ் மெத்தடாலஜி அதில் ஃபாலோ பண்ணுறீங்க சார்?
ஜென்ரலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது ஒரு ஹியூமன் பீயிங் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பேசுகிறது அப்படிங்கிறது, அதாவது பிக்கஸ்ட் ஃபியர் இந்த வேர்ல்டு வந்து பப்ளிக் ஸ்பீக்கிங் தான். Second biggest fear. அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங்கை வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியுமா 2 மாதத்தில் அப்படிங்கிறது நிறைய பேர் இந்த இதை டவுட் மாதிரி கேட்டாங்க. எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பேசணும்னு இன்க்ளினேஷன் இருக்கவங்க வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் டே, அதாவது பேச்சு அப்படிங்கிறது வந்து எப்படி ஆரம்பிக்கணும் எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கும். ஒரு டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா அது மிகப்பெரிய சேலஞ்ச். சில பேர் நல்லா ஆரம்பிச்சிருவாங்க, முடிக்க முடியாது. சில பேருக்கு ஸ்டார்டிங்கே ட்ரபிளாக இருக்கும். அந்த ஃபியரை உடைக்கிறது தான் ஃபஸ்ட்டு பேசிக்காக அவங்களுக்கான ஃபியரை உடைக்கிறதுக்கான ஒன் டே ஒர்க் ஷாப் வச்சுட்டு மீதி எல்லாமே வந்து அவங்களுக்கு அந்த ஒன் டேயில் என்ன கவர் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இப்படி தான் பேசணும், இவ்வளோ நேரம் தான் பேசணும், இந்த நேரத்துக்குள்ளே பேசணும்னா எதில் ஆரம்பிக்கணும் எதில் முடிக்கணும், கான்டென்ட் எப்படி இருக்கணும். மெயினாக கான்டென்ட் ரொம்ப முக்கியம். Because பேசுறதுங்க வந்து என்ன வேணாலும் பேச முடியாது, ப்ரிப்பேர்டு ஸ்பீச்சாக தான் இருக்கணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணணும்னா அதுக்கு வந்து எப்படியெல்லாம் தயார் பண்ணிக்கணும், எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், எப்படி பாடி லாங்குவேஜ் அடாப்ட் பண்ணணுங்கிற அந்த சிறு சிறு நுணுக்கங்களை வந்து கன்சால்டேட் பண்ணி அந்த ஒன் டேயில் வந்து பண்ணி அவங்கள அன்றைக்கே ப்ராக்டிஸும் பண்ண வச்சு ஸ்டேஜில் கூப்பிட்டு அவங்கள வந்து ஒரு இனிஷியலாக பேச வைக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பேசிக் பயம் இருக்காது. இல்லை ரொம்ப முக்கியம் என்னென்னா பெரிய செட்டப் ஆடியன்ஸ் வச்சு இது பண்ண முடியாது, க்ளோஸ்டு குரூப்பாக தான் பண்ண முடியும். மேக்ஸிமம் ஆடியன்ஸ் சைஸ் வந்து 25க்கு மேலே பண்ணவே முடியாதுங்க. ஆக்சுவலாக ஸ்பெஷல் அட்டென்ஷன் இருக்கும்னால ஃபேக்கல்ட்டிக்கு வந்து அது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த மாதிரி ஆரம்பிக்கப்பட்டு அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அந்த ஒன் டே கோர்ஸில் அவங்களுக்கு என்னென்னா ஒரு பேசிக் கான்ஃபிடன்ஸ் ஏற்படுத்த முடியும். அப்புறம் ரிப்பீட்டடாக அவங்கள ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறதுக்காக ஆன்லைனில் எவ்ரி வீக்கெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 hours அவங்க வந்து அவங்களுடைய ரெக்கார்டிங் அவங்க ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும், 2 மினிட்ஸ் வீடியோ, அப்புறம் போக போக 20 மினிட்ஸ் வீடியோ அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ் வர வர அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்க இருக்க அவங்க அதை பண்ண ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அது பார்த்திங்கன்னா ஒரு 20 பேர் அந்த ஃபஸ்ட்டு பேட்சில் ஜாயின் பண்ணி 20 பேருமே வந்து தான் முதல்ல வந்த அவங்க ஆரம்பத்தில் ஆரம்பித்த நிலைக்கும் இன்றைக்கி இருக்கிறதுக்குமான டிஃப்ரென்ஸ் நல்லா இருக்குது. இப்போ கோர்ஸ் போயிட்டுருக்கு, ஒரு பேட்ச் முடிய போகுது ஆக்சுவலாக.
ஓகே சார், பப்ளிக் ஸ்பீக்கிங்னு வரும்போது டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் மீடியம் இருக்குது. அதாவது ஒரு ஸ்டேஜுக்குள்ள நீங்கள் சொன்ன மாதிரி 25 பேரில் ஆரம்பித்து 2 லட்சம் பேர் வரைக்கும் உட்காந்து அமரக்கூடிய அறையில் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வரைக்கும் இருக்குது. அப்படிங்கிற பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு க்ளோஸ்டு சர்க்கிளில் நீங்கள் பண்ணும்போது அவங்க திடீர்னு ஒரு லார்ஜ் நம்பர் ஆஃப் க்ரௌடை பார்த்து பேசணும்னு வரும்போது அந்த பதட்டத்தை போக்குறதுக்கான என்ன மாதிரி பயிற்சிகள் நீங்கள் கொடுக்குறீங்க?
ஜென்ரலாக இப்போ என்னென்னா ஃபியருங்கிறது ஒன்றே ஒன்று தான் சார். 10 பேர் இருந்தாலும் 10 லட்சம் பேர் இருந்தாலும் ஒன்று தான். பேசிக் ஃபியர் இல்லை, கண்டென்ட் தனக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியுங்கிற அந்த நிலைக்கு வந்துட்டால் it is common for all. இப்போ நான் என்னுடைய பர்சனலாக எடுத்தீங்க அப்படின்னா எனக்கு பேச்சு அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். நான் என்னுடைய கல்லூரி முடிக்கும்போது நிறைய பேச்சாளர்களை பற்றி இவங்கள மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டேன். பட் ஆனால் என்னால் அது பண்ணவே முடியாமல் இருந்தது because of fear. ஒரு சின்ன பேஜை பார்த்து படிக்கணும்னா கூட பயம். பட் ஆனால் எது ப்ராப்ளமேட்டிக் ஏரியாவோ அதில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எப்போவுமே தனிப்பட்ட முறையில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். அப்போது நிறைய பேச்சாளர்கள் பேசுகிற இடத்துல போய் அமர்ந்து பார்த்து அதிலிருந்து ஒரு அனுபவத்தை எடுத்து அதுக்கப்புறம் தான் வந்து நான் பேச ஆரம்பித்தேன். இது மாதிரி இந்த வரக்கூடிய ஸ்பீக்கர்ஸ் அந்த பேசணும்னு ஆர்வமாக வர்றவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுத்து ஒரு 10 ஆடியன்ஸுக்கு முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, தொடர்ந்து அவங்களுக்கான என்ன சொல்கிறது ஆப்பர்ச்சுனிட்டிஸை வாங்கி கொடுக்குறதும் நம்ம பண்ணுறோம். Because இது வந்து கற்றுக்கிட்டு போகிறது கிளாஸ் ரூம் செஷனை தாண்டி அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இப்போ வந்து ஒரு ஸ்கூல்லையோ ஒரு காலேஜ்லேயோ பேசினா தான் உண்மையான அவங்களுக்கு பயம் போகும். அதுக்கப்புறம் தான் அவங்க ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ண முடியும், ஃபைன் டியூன் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம ஆடியன்ஸுக்கும் அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்மால் க்ரௌடுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி அப்புறம் அப்படியே டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் க்ரௌடுக்கு நம்மளே எக்ஸ்போஸ் பண்ணுறதில்ல அவங்க அதை வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக நேச்சுரலாக
ஓகே சார், இப்போ பேச்சு அப்படின்னு எடுத்துக்கும் போது அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கலையாக தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஒரு கம்பெனியில் ஒரு பிஸ்னஸை லீட் பண்ணி பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றதுக்கும் ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் பேசி மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்கும் ரெண்டுக்குமே இந்த பேச்சுக்கான இடைவெளி ரொம்ப குறைவு தான். பேசுகிற இடங்கள் தான் வேறு வேறையாக இருக்குது. இதை நீங்கள் 2 மாதத்துக்குள்ளே அவங்களுக்கான இந்த ஒரு பயிற்சியை கொடுத்துட முடியும்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டாக வந்து நாங்கள் கொடுக்குறது ஒரு அவேர்னஸ் தாங்க. ஆக்சுவலாக நிச்சயமாக அந்த பயிற்சி மூலிமா அவங்களுக்கான அந்த பேசிக் பயத்தை உடைச்சு கண்டென்ட் ப்ரிப்பேர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை தூண்டி அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். எந்த மாதிரி ஆட்கள் வர்றாங்கன்னு கேட்டால் உங்களுக்கு இந்த பதில் இருக்கும். வந்திருக்கவங்களை பார்த்தீங்கன்னா சில பேர் பிஸ்னஸ் லீடர்ஸ், இப்போது கல்லூரி நிறுவனத்தினுடைய தாளாளர்கள் வர்றாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து வருஷத்தில் 20-30 ஈவெண்ட் அவங்க பேசியே ஆகணும், ஃபோர்ஸ் டு டாக் ஆக்சுவலாக. ஏன்னா ஆடியன்ஸ் அவங்களுக்கு இருக்காங்க, பட் இவங்க பேச்சு தான் பண்ணிக்கணும். அவங்களுக்கு ரொம்ப பயன்படும். கார்ப்பரேட்டில் இருக்கவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ப்ரெசன்டேஷனுக்கு இது ரொம்ப பயன்படும்.
ஒரு அரசியல் துறை சார்ந்த சில பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்ன அப்படின்னா பப்ளிக்காக நல்லா வந்து ஒரு ஷைன் பண்ணணும்னா பேச்சு தான் ஃபஸ்ட் அப்படிங்கிறனால அவங்க அப்படி இருக்கவங்க. சினிமா துறை சார்ந்தவங்களும் இருக்காங்க. இவங்க எல்லா செட் ஆஃப் ஆடியன்ஸுக்கும் இந்த 2 மாதத்தில் ஒரு பேசிக்காக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கறது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். அதுக்கப்புறம் அவங்களுடைய முயற்சியில் தான் அவங்க வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க முடியும் ஆக்சுவலாக. Because நான் சொல்கிற மாதிரி புக்கை படிச்சிடுறோம், இந்த 2 நாள் வந்து பேசிடுவாங்க, 20 பேருக்கு நடுவில் நல்லா பேசுவாங்க, அதில் இருக்கக்கூடிய தப்புகளை சரி பண்ணி விட்டுருவோம். அது மூலிமா அவங்களுக்கு என்ன கான்ஃபிடன்ஸ் வரும்னா எந்த இடத்துல வேணாலும் என்னால் பேச முடியும், அதுக்கான கண்டென்ட்டை ப்ரிப்பேர் பண்ணணும்னு தயாராகிடுவாங்க ஆக்சுவலாக. அதுக்கு தான் இந்த 2 மாதம் யூஸ் ஆகுங்க ஆக்சுவலாக.
ஓகே சார், நான் கண்டென்ட் ப்ரிப்பரேஷனுக்கு வரோம். பப்ளிக் ஸ்பீக்கிங் முன்னாடி அந்த ப்ரிப்பரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. ஒரு தலைப்பை எடுத்துக்கிட்டு அதுக்கான தகவலை சேகரிக்கிறத நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்களா அந்த இதில்?
ஆமாம், content preparation it is not only சும்மா ஒரு அவுட்லைன் மட்டும் இல்லாமல் எப்படி கண்டென்ட் இருக்கணும், ஆரம்பம் எப்படி இருக்கணும், நடுவில் எப்படி இருக்கணும், ஃபைனலாக எப்படி இருக்கணும். ஏன்னா ஒரு 20 நிமிஷம் பேசுகிறோம் அப்படின்னா ஸ்டார்டிங் is very இம்பார்ட்டன்ட்டுங்க ஆக்சுவலாக. அந்த ஸ்டார்டிங்கில் என்ன பேசணும், அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கான எங்கேருந்து தகவல் எடுக்கலாம், இன்பிட்வீனில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு, அதுக்கான தகவல்கள், ஃபைனலாக க்ளோசிங் எப்படி இருக்கணும். அதாவது not only techniques, அதுக்கான கண்டென்ட் ப்ரிப்பரேஷனுக்கான சோர்ஸும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். உதாரணத்துக்கு அரசியல்னு வச்சுக்கோங்களேன், எந்த மாதிரி நீங்கள் வந்து தகவல்களை கொண்டு போனால் சுவாரஸ்யமாக இருக்குங்கிற அந்த ஒரு பேசிக் இன்புட்ஸும் நம்ம அதில் கொடுத்துட்றோங்க ஆக்சுவலாக.
ஓகே சார், இப்போ பப்ளிக் ஸ்பீக்கிங்னு வரும்போது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ்லையும் இருக்காங்க, ஸ்பிரிச்சுவல்லையும் இருக்காங்க. நீங்கள் யாரை முன்னுதாரணமாக கிளாஸஸில் எடுத்து சொல்வீங்க?
இல்லை, ஜென்ரலாக எங்களை பொறுத்தளவுக்கு அரசியல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை தவிர்த்துடுறோங்க. பொதுவாக ஸ்பிரிச்சுவல் ஸ்பீக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஆக்சுவலாக. உதாரணத்துக்கு நார்த்லேருந்து கௌர் கோபால் தாஸ்னு ஒருத்தர் இருக்கார், எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ஆக்சுவலாக. கௌர் கோபால் தாஸோட ஸ்பீச் தான் ஒன் ஆஃப் the best ஸ்பீச்சாக இருக்கும். ஏன்னா ரொம்ப எளிமையாக பேசுவார். அதாவது ஆங்கிலத்தையே எளிமைப்படுத்தி பேசுறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹை ஃபண்டாவாக பேசும்போது நம்ம ஆளுகளுடைய மனசில் நிற்கவே நிற்காது. கௌர் கோபால் தாஸோட ஸ்பெஷாலிட்டியே சின்ன உதாரணங்கள் அதை பேஸ் பண்ணி சொல்கிறதில்ல. Is one of the best person.
அதாவது எல்லா வகையினருக்கும் புரியணும் இல்லையா?
ஆமாம், ஆமாம் ஆமாம், ஆங்கிலமாக இருந்தாலும் சரி.
ஒரு பாமரனுக்கும் புரியணும் ஒரு பேச்சு, அது ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, அவருடைய தாய்மொழியாக இருந்தாலும் சரி.
ஆமாங்க. இன்றைக்கி பிஸ்னஸில் டைகூன்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா இங்கே சவுத்தை பொறுத்தளவுக்கு தைரோக்கர் வேலுமணி போன்ற ஆட்கள் பார்த்தீங்கன்னா, தைரோக்கர் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை நடத்தி சக்ஸஸ் பண்ணவர். அவர் அதனுடைய நுணுக்கங்களை சர்விங் டு the society மாதிரி தான் ஜெயிச்சுட்டேன், அது மாதிரி நிறைய பேர் உருவாகணும் அப்படின்ட்டு பப்ளிக்கில் எனக்கு போய் பேசுகிறாரு. ரொம்ப ரொம்ப சாதாரண கிராம நிலை இவங்களை இருக்கவங்களுக்கு புரிகிற மாதிரி தமிழில் எளிமைப்படுத்திட்டார் ஆக்சுவலாக. இங்கிலீஷில் சரளமாக பேசினாலும் அதை தமிழ் படுத்தி அழகாக பேசி இன்றைக்கி மக்கள் மனசில் இடம் பிடிக்கல. Thairokar Velumani is one of the leading எக்ஸாம்பிள்னு சொல்ல ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக சொல்கிறேன் நான்.
ஓகே, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு சில டவுட் இருக்கலாம். இப்போ ஸ்டாமரிங் திக்குவாய் இருக்கவங்கலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல பேச்சை நம்மளும் பேசணும், மேடையில் பேசணும், நல்ல பப்ளிக் ஸ்பீக்கராக வரணும், யூடியூப்பில் ஒரு சேனல் ஆரம்பித்து பேசணும், இந்த மாதிரி நிறையா விருப்பங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஆட்கள் உங்களை அப்ரோச் பண்ணால் நீங்கள் எப்படி டேக் ஓவர் பண்ணுவீங்க?
இல்லை, கண்டிப்பாங்க. ஏன்னா அதாவது எந்த லெவல் ஆஃப் ஸ்டாமரிங்கிறத பொறுத்து இருக்குங்க. ரொம்ப சிலருக்கு ரொம்ப ப்ரிலிமினரி லெவலில் இருக்கும், சிலருக்கு பயத்தினாலே இருக்கும். சில பேர் பேச ஆரம்பித்தாலே அதுக்கப்புறம் திக்குவாங்க, நார்மலாக இருப்பாங்க.
பேச்சு பயத்திலே வரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் பண்ண முடியும் by giving them regular practices தான். நான் என்னுடைய இந்த அனுபவத்தில் 25 வருடமாக நான் வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன், ட்ரைனிங் ஃபீல்டில் இருக்கோம். அதுலேருந்து ஸ்டூடெண்ட்ஸை பார்க்குறோம், வெளியில் கார்ப்பரேட்டில் போகிறோன்னு பார்க்கும்போது the only way to become a good public speaker is not only learning. Learning is ஒரு பார்ட்டு, ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் அண்ட் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லுவோம். எந்தெந்த வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடிய குறைபாடு உள்ளவங்களுக்கு கூட அவங்க ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை ஓவர் கம் பண்ணிடலாம். Because confidence come from inner side தான். உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வைங்களேன், கான்ஃபிடன்ஸ் வந்து உள்ளேருந்து வரணும். நீங்கள் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the times நம்ம தைரியம் இல்லாமல் இருப்போம். எல்லாருமே நீங்கள் நல்லா பண்ணுறீங்கன்னு சொன்னால் கூட நம்ம ஃபீல் பண்ணணும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸை அவங்களுக்கு பில்டு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க டேக் ஆஃப் பண்ணி ரொம்ப நல்லா பண்ண முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய தகவல்.
ஸ்டாமரிங் ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் நிறைய பேருக்கு ஆங்கிலம் தெரியாமல் இருப்பாங்க. பட் அவங்களுக்கும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு விருப்பம் இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஆங்கிலம் வந்து ஆக்சுவலாக it's a medium தாங்க. ஆக்சுவலாக it's not a knowledge. Only thing they have to learn இங்கிலீஷ்னு தான் சொல்லுவோம். இன்றைக்கி ஆங்கிலம் கற்றுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் நம்ம எடுத்து கொடுக்கறது வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கோர்ஸ் தான். இது தங்கிலீஷ்னு கூட சொல்லலாம் ஆக்சுவலாக. பட் இங்கிலீஷில் பண்ணணும்.
ஓகே, மேஜராக ரெண்டு லாங்குவேஜும் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், ரெண்டு லாங்குவேஜ் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ப்ரிடாமினன்ட்லி தமிழ், தமிழுக்கான ஒரு இதாக இருந்தால் கூட ஆங்கிலம் கற்றுக்கிறதுங்கிறது ஒரு செப்பரேட் என்டிட்டியாக அவங்க வச்சுக்கிட்டு ஒரு 90 நாளில் இன்றைக்கி ஆங்கிலம் கற்றுக்கலாம். இப்போ நிறைய மாணவர்கள் நாங்கள் வந்து கல்லூரியில் ட்ரைனிங் எடுக்கிறோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஃபஸ்ட் இயரில் போகும்போது நாங்கள் டீச் பண்ணுறதே கம்யூனிகேஷன் தான் மாணவர்களுக்கு. எங்களோட இதில் மூலிமா என்ன அப்படின்னா, தமிழில் மிக அருமையாக பேசுவாங்க அகாடமிக்ஸு, பட் அதை இங்கிலீஷில் சொல்ல சொன்னால் பயப்படுவாங்க. So it takes only 90 days to learn இங்கிலீஷுங்க. அதுக்கப்புறம் அதுவும் ப்ராக்டிஸ் தான். அதே மாதிரி தான் இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங்லேயும் தமிழில் கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் அதை மொழிபெயர்த்து பண்ணணும்னா அது கொஞ்சம் எஃபர்ட் போடணும், அவ்வளோதான்.
சார், பப்ளிக் ஸ்பீக்கிங்னு வரும்போது நம்ம எப்படி கண்டென்ட் ப்ரிப்பரேஷன் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுதோ அதே மாதிரி நெட்வொர்க்கிங், இந்த கான்டாக்ட்ஸ் அண்ட் சோர்சஸும் ரொம்ப முக்கியமான ப்ளே பண்ணுது. நீங்கள் உங்களுடைய ஆர்கனைசேஷன்லேயும் செலிபிரிட்டி மேனேஜ்மெண்ட்னு ஒரு டிவிஷன் வச்சுருக்கீங்க இல்லையா, அதனுடைய ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நிறைய பேருடைய பேச்சுக்களை கேட்குறது எனக்கு பர்சனலாக ஒரு ஆர்வம் இருந்தது. ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் ஆரம்பித்த காலத்துலேருந்து ஈவினிங் டயத்தில் ஜென்ரலாக எல்லோரும் வந்து வேறு வேறு ஆக்டிவிட்டீஸில் இருக்கும்போது நான் நிறைய பேச்சுக்கள் நடக்கிறத போய் கவனிக்க ஆரம்பித்தேன். அதில் ஒரு மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது. என்னோடய தொழிலும் என்னுடைய பேஷன் எதுவோ அதே ப்ரொஃபஷனாக மாறினதில்லை. ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரைனிங்னு போகும்போது பார்த்தீங்கன்னா காலேஜில் எங்களை என்கேஜ் பண்ணுவாங்க. எங்கள் ட்ரெயினர்ஸ் போய் அவங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. சாஃப்ட் ஸ்கில், ஆப்டிடியூட், டெக்னிக்கல். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேம்பஸில் முடித்து வெளியில் போகும்போது கார்ப்பரேட்டில் ப்ளேஸ் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி ஒரு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. அதை பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் மாணவர்களிடம் அது பெரிய ஆர்வம் இருக்கும். பட் அதில் ரொம்ப சீரியஸாக இருக்க மாட்டாங்க. இதுவும் இன்னொரு தடவை சொல்லித்தராங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரு கூடயுமே நாங்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ண ஆரம்பித்ததில் இவங்களை கல்லூரிக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரைனிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ட்ரைனிங்கோட இம்பார்ட்டன்ஸை பற்றி பேசணுன்னா அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு சின்ன ஈர்ப்பு இருக்கும். ஆக்சுவலாக ஒரு 1000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு கோபிநாத்தோ ஒரு ஈரோடு மகேஷோ இல்லை பர்வீன் சுல்தானா மேடமோ வந்து பேசும்போது அவன் என்னன்னு கூர்ந்து கவனிக்க ஆரம்பித்தான். ஸோ அதை ஒரு இதாக பண்ண ஆரம்பித்ததில் பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ் பேச்சாளர்களோடையும் நாங்கள் ஒரு டச்சில் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், கிளைண்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளங்கிற மாதிரி அதை ஐடென்டிஃபை பண்ணி அது ஒரு பிஸ்னஸ் மாடலாக மாற்றிட்டோம். செலிப்ரிட்டி ஸ்பீக்கர் பியூரோ அப்படின்னு சொல்லி இனோவேட்டிவ்ல ஒரு டிவிஷனாக பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு 1500 ஈவெண்ட் பண்ணியிருக்கோம் கடந்த 4 வருஷத்தில். ஈவெண்ட்டுன்னா ஒரு பேச்சை ஒரு ஈவெண்ட்டுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஒரு கல்லூரியில் நடக்கக்கூடிய ஆனுவல் டே, ஒரு ஸ்போர்ட்ஸ் டே, அப்புறம் ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு எம்ப்ளாயீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் டே வேணும்னா அவங்களோட ஆனுவல் டே, அந்த மாதிரி ஒவ்வொரு கெஸ்ட்டாக கூப்பிட்டு போக ஆரம்பித்தோம். இதில் எங்களுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேவைகள் என்னென்னு அறிஞ்சு அதுக்கு தகுந்த ஸ்பீக்கரை சஜஸ்ட் பண்ணுறது தான் நாங்கள் எக்ஸ்பர்ட். அதில் சில நேரங்களில் வந்து ஆடியன்ஸோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து மேனேஜ்மெண்ட் ஃபுல்ஃபில் பண்ணாது. அவங்க வேறு ஏதாவது ஒரு ஸ்பீக்கரை கூப்பிட்டு போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேச சொன்னால் அது எடுபடாமல் போயிடும். ஸோ நாங்கள் வந்து கிளியர் கட்டாக உங்களுக்கு என்ன தேவை, யார் ஆடியன்ஸு, எவ்வளோ பேர் இருப்பாங்க, இன்டோர் ஆடிட்டோரியமா அவுட்டோர் ஆடிட்டோரியமா, ஒரு 10 கேள்விகளை கேட்கும்போது கிளாரிட்டி இருக்கும். அந்த கிளாரிட்டிக்கு தகுந்த ஸ்பீக்கரை போடும்போது அந்த விழா டெஃபினட்டாக சக்ஸஸ் ஆகும். அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் செலிப்ரிட்டி பியூரோ. ஆரம்பத்தில் காலேஜ், இன்றைக்கி வந்து பப்ளிக்குக்கும் பண்ணுறோம். உலக தமிழ் சங்கங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய நீடுங்க. இன்றைக்கி துபாய் தமிழ் சங்கமாக இருக்கலாம், டோக்கியோ தமிழ் சங்கமாக இருக்கலாம், அவங்களுக்கு வருடத்துக்கு ஒரு 4 விழாவாவது பண்ணிடுவாங்க. ஏன்னா இங்கேருந்து அந்நியப்பட்டு இருக்கனால அவங்களுக்கு தேவைகள் நிறைய இருக்குது. அவங்க எங்ககிட்ட வந்து இந்த விழாவுக்கு இந்த ஸ்பீக்கர் வேணும்னு கேட்பாங்க, நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்போம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இது வந்து ஆக்சுவலாக இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு பயனியராக நாங்கள் இதை எடுத்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிருக்கோங்க.
ஓகே, இப்போது நீங்கள் உங்களை மாதிரியான என்டர்பிரனர்ஸ் வந்து இந்த பிஸ்னஸ் ஃபீல்டில் ரொம்ப அனுபவம் மிக்கராக இருப்பீங்க. நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் பேசும்போது ஃபேக்ட் என்னமோ ஆத்தென்டிக்கான நியூஸஸ் கொடுக்க முடியும். செலிப்ரிட்டிஸ் வந்து பேசும்போது அவங்க ப்ரிப்பேர் பண்ண கண்டென்ட்டை தான் அவங்க பேசுவாங்க இல்லையா? இது ஒரு சரியான முன்னுதாரணமாக இருக்குமா? மாணவர்கள் மத்தியில் நினச்சதை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியுமா?
இல்லை, டெஃபினட்டாக நம்ம என்ன கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் அதை ஈர்க்கிறதுக்கு மட்டும்தான் அவங்களை யூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலாக ஒரு செலிப்ரிட்டிங்கிறவங்க நமக்கு தெரியும். இன்றைக்கி பப்ளிக்கில் கூட ஒரு செலிப்ரிட்டிக்கான வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரெசன்ஸ் தான் வேல்யூ. பட் அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமானா நிச்சயமாக கிடையாது ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்க போகிற கண்டென்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை ஒரு ஃபேன்சி பொருளாக தான் யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆண்டர்பனர் ஹார்ட்லேருந்து பேசுகிறது தான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போய் பதியும். பட் அதை பதிய வைக்கிறதுக்கே அவங்களுக்கு ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இருந்தாலும் அந்த வந்து உட்கார்றாங்க ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு அந்த டூலாக நாங்கள் பயன்படுத்துகிறோங்க.
ஸோ காலேஜினுடைய மேனேஜ்மெண்ட் எதிர்பார்க்குதோ இல்லையோ, ஸ்டூடெண்ட்ஸ் அதை தான் எதிர்பார்க்குறாங்க.
100%ங்க.